நாம் இருப்போமா இருக்க மாட்டோமாங்கிற நிலைமையில் நாம் இப்போ இருக்கோம். இது வந்து நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை, ஒவ்வொரு வாய்ப்பிலையும் நான் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன். அண்ணன் சொன்னதில் ஒரு குறிப்பான ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் நகரத்தார் புள்ளியா என்று கேட்கிறோம் என்றார்கள். இப்போ திருமணங்கள் வேறு வேறு திருமணங்களாகும்போது அவங்க புள்ளி இல்லை. இப்போ நீங்கள் ரொம்ப லிமிட் பண்ணிக்கிட்டே வந்ததுக்கப்புறம் இப்போ 47,000 புள்ளின்னு சொல்கிறோம். அது இன்னும் 2 வருஷம் கழித்து 42,000 ஆகுமா தெரியல. ஏன்னா புது புள்ளிகள் உருவாகவில்லை. எனக்கு நான் 97லேருந்து கோவிலூர் மடத்துக்கு ஃபைனான்சியல் அட்வைசராகவும் நிர்வாகியாகவும் இருந்திருக்கிறேன். ஒரு நாளைக்கு திருமண அழைப்புகள் எவ்வளோ வரும்னு நான் பார்த்துருக்கேன். இப்போ வர அழைப்புகள் ரொம்ப பிராமண வீட்டு அழைப்புகள் வருது, வேறு அழைப்புகள் வருது, நகரத்தார் அழைப்புகள் எனக்கு வரல. வந்தாலும் 2, 4, 5 தான் வருது. ஒரு முகூர்த்த நாள் என்றால் எவ்வளவு திருமணங்கள் நகரத்தார் திருமணங்கள் நடைபெறுகின்றன இல்லை. என்ன பிரச்சனை?